வாங்காதே நண்பா வாங்காதே, சவுதிக்கு விசா வாங்காதே. குடும்பத்தை பிரிஞ்சா தொல்ல, இங்கு மனசுக்கு நிம்மதி இல்ல. வெளிநாட்டை நம்பி வாழாதே, தமிழ்நாட்டை விட்டு போகாதே. வாங்காதே வாங்காதே. உச்சி வெயில் அடிக்குது, உச்சந்தால வெடிக்குது, பாலைவனம் காட்டிலே. ராத்திரியில் குளிருது, நரம்பெல்லாம் தளருது, நடக்கவும் முடியலே. புயல் காத்து வீசுது, மண்ணு வந்து விழுகுது, திங்கிற சோத்திலே. கண்ணு ரெண்டும் கலங்குது, வயிறு பத்தி எரியுது, பாரடா கடவுளே. ஏழையாக எங்களை மட்டும் ஏண்டா படைச்ச இறைவா, பூமியில் ஏழை தவிக்க விட்டு நீயும் போயிட்ட மறைவா. போதும் போதும் வெளி.